Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான ஒரு புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்தித்து உங்களுக்காக ஜெபிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி நீதிமொழிகளிலே அருமையான சாலமோன் ராஜா எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை அவர் எழுதும்போது இப்படி எழுதுகிறார். குதிரை வந்து யுத்த நாளுக்கு என்று ஆயத்தப்படுத்தப்படுமா, ஆனால் ஜெயம் கர்த்தரால் வரும். பாருங்க, அப்படின்னா குதிரை எதுக்குன்னு தான் நம்ம கேள்வி கேட்போம். சொல்றேன் பாருங்க, இந்த நாட்களிலே அருமையானவர்களே, குதிரை என்பதை குறித்து சிலர் ரதங்களையும் குதிரைகளையும் நம்பி இருக்கிறார்கள். சிலருடைய நம்பிக்கை குதிரை மேலே இருக்கிறது, ரதங்களின் மேலே இருக்கிறது. ஆனால் நாங்களோ கர்த்தரை நம்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வசனங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளிலும் அருமையானவர்களே, குதிரை யுத்த நாளுக்கு யுத்தம் வரும்போது குதிரைகளுக்கு மிக முக்கியத்துவமான ஒரு பங்கு இருக்கிறது. அந்த நாட்களிலே யுத்தங்களில் குதிரைகள் பாய்ந்து போகும், எதை கண்டும் அஞ்சாது, அது முன்னேறி தான் செல்லும். படை வீரர்கள் என்ன ஈட்டி எடுத்துட்டு வந்தாலும் குதிரை ஒன்றும் அதுக்கெல்லாம் அசையாது. அதனால தான் சொல் சொல்லுவாங்க, குதிரைக்கு கொம்பு கொடுக்கா எதுக்குன்னு கேட்பாங்க. எதுக்கு குதிரைக்கு கொம்பு இல்லை? கொம்பு இல்லாமலேயே அந்த சீறி பாயக்கூடிய தன்மை இந்த குதிரைகளுக்கு உண்டு. அதனால குதிரைகள் வந்து அந்த நாட்கள் யுத்தத்துக்கு அதிகமாக உபயோகப்படுத்தினார்கள். இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. இன்றைக்கு யாருமே யுத்தம் குதிரைகள் நடப்பதில்லை, எல்லாம் மாறி போ போனது. ஆனால் வசனத்தை வாசிக்கும் போது குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்டு அது ப்ராக்டிஸ் கொடுக்கப்பட்டு அதுக்கு நல்ல நல்ல அதுக்குள்ள தகுதிகளெல்லாம் பெறப்படும் பெறப்படும். என்ன செய்யணும், எப்படி ஓடணும், எப்படி காலை இது பண்ணணும், எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க யுத்த நாளுக்கென்று. ஆனால் அந்த யுத்த நாளுக்கு நாட்களிலே ஒரு மாதிரிப்பட்ட எல்லா ராஜாக்களும் குதிரைகளை தான் நம்பி இருப்பாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, இந்த சாலமோன் ராஜா சொல்றாரு, குதிரைகளை யுத்த நாளுக்கு நம்ம ஆயத்தப்படுத்தினாலும் அந்த யுத்தத்தில் ஜெயம் கொடுக்கிறது ஆண்டவர் தான். இன்னைக்கு மருந்து சொல்றது போல சில சமயத்தில் மருந்து கொடுப்பாங்க. We treat, God heals. நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், சுகப்படுத்துறது ஆண்டவர் தான் அப்படிங்கிற நம்பிக்கையில் அநேக மருத்துவர்கள் செய்கிறாங்க. அநேக மருத்துவர்கள் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். சோதரம். ஆனால் இங்கே அதே போல தான் இங்கே அதே போல தான் குதிரை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம். ஆனால் அந்த குதிரையினுடைய வீரியத்தினால, குதிரையுடைய பலத்தினால, குதிரையுடைய சாமர்த்தியத்தினால நமக்கு வெற்றி வருவதில்லை, நமக்கு ஜெயம் வருவதில்லை. ஆனால் ஜெயம் வந்து கர்த்தர் தான் கொடுக்கணும். பாருங்க, குதிரை என்று சொல்லும்போது குதிரையில ரொம்ப பிரபலமான நாடு எகிப்து நாடு தான். எகிப்தில் தான் குதிரைகள் பலம், பயங்கரமான குதிரைகள் நம்பி இருந்தார்கள். குதிரைகள், அந்த குதிரையின் பலத்தை நம்பியிருந்தவர்கள் ஒரு நாள் எல்லா குதிரைகளும் அழிக்கப்பட்டது. சோத்திரம். நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், யாத்திராகம புத்தகத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? குதிரைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு பாதி வழி வந்துட்டாங்க. செங்கடல் பக்கம் வரும்போது இஸ்ரவேலை துரத்தி கொண்டு இஸ்ரவேல் துரத்தி கொண்டு அறுநூறு ரதங்களும் அறுநூறு குதிரை வீரர்களும் புறப்பட்டு பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். குதிரையை நம்பி தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜனங்களை மறுபடியும் திருப்பி கொண்டு போயிடலாம். ஏன்னா அடிமையாக நானூத்தி இருபது வருஷம் இருந்துட்டாங்க. திரும்ப அவங்களை விட்டவங்க நமக்கு அடிமைகள் கிடைக்காது, வேலை செய்ய ஆள் இல்லை, அதனால திரும்ப தூக்கிட்டு வந்துடலாம், திருப்பிட்டு வந்துடலாம்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா நடந்த கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த குதிரைகளெல்லாம் யுத்தத்தில் வல்லவைகள், பயங்கரமான சாமர்த்தியமான குதிரைகள். அந்த குதிரைகள் எப்படியாவது இந்த ஜனத்தை திருப்பி கொண்டு வந்துடலான்னு ரதங்கள், அறுநூறு ரதம், அறுநூறு குதிரை வீரர்கள் எல்லாரும் புறப்பட்டு வந்து என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் குதிரை நம்பி தான் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஜெயம் பெற, ஏன்னா அவங்க கூட ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் யார் கூட இருக்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களோடு. பாருங்க, இவர்களுக்கு இவர்களுக்கு பணமும் இல்லை, படையும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா இவங்களுக்காக யுத்தம் பண்ணாரு கடவுள். நம்ம இன்னைக்கு யுத்தம் வரும்போது எதை நம்பிட்டு இருக்கோம்? நம்முடைய பலத்தை, நம்முடைய பலத்தை, ஆயுதத்தை நம்பிட்டு இருக்கோம். இந்த ஆயுதத்தினால யுத்தம் அது வெற்றி பெறாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, அந்த யோ அந்த செங்கடலை கடந்து மேலே போறது வரையிலும் அந்த இதை சேர விடாமல் பண்ணார் ஆண்டவர். கடைசியில அவர்கள் தண்ணியில அந்த வட்டாந்தத்தில் அவங்களும் போகும்போது அந்த கடல் ரெண்டாக அது சேரும்படி மோசே தன்னுடைய கோலை நீட்டினான். கடல் ரெண்டாக சேர்ந்தது. எல்லா குதிரைகளையும் வீரர்களையும் அந்த தண்ணியிலே மாண்டு போயின என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்படியானால் இன்றைக்கு நாமும் எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு நம்ம நம்பிக்கை எல்லாம் தான், எனக்கு நிறைய பணம் இருக்குது, எனக்கு நிறைய பொருள் இருக்குது, எனக்கு நிறைய சொத்து இருக்குது, நான் என்னை யாரும் அசைக்க முடியாது, எனக்கு நிறைய சாமர்த்தியம் இருக்குன்னு நினைப்பாங்க. பாருங்க, அதான் சொல்லுவாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஜனங்களை அட்மிட் பண்ணிட்டு பெரிய கோடீஸ்வரன், நீங்கள் எத்தனை கோடி கேட்டாலும் கொடுப்பாங்க, ஆனால் அவங்க உயிரை மட்டும் காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோடியை வச்சு உயிரை காப்பாற்ற முடியாது. பணம் பணத்தினால அதை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான். குதிரையினால ஒன்றும் பண்ண முடியாது. அது வீரியத்தினாலே இது ஒன்றும் தப்பி வைக்க படாது, வெற்றி வராது. வெற்றி எங்கேருந்து வருமா? கர்த்தரிடத்திலிருந்து. பாருங்க, வசனம் தான் நல்லா சொல்லுது, ஜெயமோ கர்த்தர். ஜெயம் உங்களுக்கு வரணும், ஒரு வெற்றி வரணும் அப்படின்னா நீங்க கர்த்தரை நம்பினால் மட்டும்தான் வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நம்பியிருந்தார்கள். அதனாலே எந்த மனுஷன் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல. யுத்தத்தில் அன்னைக்கு அவங்க புறப்ப வந்த அந்த ரதங்களும் குதிரைகளும் தண்ணியிலே மூழ்கி போன, செங்கடலிலே தாழ்ந்து போய்விட்டது, ஒன்றும் செய்ய முடியல. காரணம் அதுதான். ஏன் தெரியுமா? இவர்கள் கர்த்தரை நம்பி வெளியே வந்தவர்கள். இன்றைக்கு கர்த்தரை நீங்கள் நம்பி இருந்தீங்கன்னா நமக்கு யுத்தத்தில் பாருங்க ஜெயம் நமக்கு எப்பொழுதும் ஜெயம்தான். கர்த்தர் நம்மளுக்கோ ஆண்டவர் நம்மளுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. உலகத்துல எல்லாம் குறைவுபடும், பணக்காரர்கள் குறைபடுவான், சிங்கங்கள் குறைபடும், எல்லாம் குறைபடும், எல்லாம் அந்த குதிரை வீரர்கள் குதிரைகள் குறைபடும். அதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கர்த்தரை நம்புறவர்களுக்கோ பாருங்க, ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் கர்த்தரை நம்பினா, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த நாட்களை கர்த்தரை நம்பி பாருங்க. உங்கள் கர்த்தரை நம்புறவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியம் நடக்கும். இந்த கர்த்தருடைய பாருங்க, கர்த்தர் கர்த்தருடைய வசனத்தையும் அவருடைய வல்லமையான கிரியைகளை நம்புங்க. அவரால் எல்லாம் கூட. அதான் சொல்லப்பட்டிருக்குது, ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் என்ன ஜெயம் வேணும்? எந்த காரியத்தில் ஜெயம் வேணும்? எந்த உங்க குடும்பத்தில் எந்த காரியத்தில் ஜெயம் வேணும் என்று நீங்க யோசனை பண்ணீங்க, அதில் ஜெயத்தை கொடுப்பார். இன்னைக்கு படிக்கிறவர்களுக்கு அதிலே ஜெயத்தை கொடுப்பார், வேலை செய்கிறவர்களுக்கு அதிலே ஒரு ஜெயத்தை கொடுப்பார், ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். அதில் தான் அவர் சொல்றாரு, நீ கர்த்தரை மட்டும் நம்பு. எத்தனை பேர் படிக்காதவர்கள், ஸ்கூலுக்கே போகாதவங்க, எத்தனை பேர் ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளை அவ்வளவு பேசிக் கொண்டிருக்க காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய ஜெயம் எந்த பண பலத்திலேயோ படிப்பு பலத்திலேயோ அது வேற எந்த பலத்திலையும் இல்லை, கர்த்தர் மேல. சோதரம் ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஜெயம் கர்த்தரால் வரதுக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? அவர்கிட்ட கேட்பீங்க, ஆண்டவரே நான் உண்மை தான் நம்பியிருக்கிறேன். நிறைய பணம் இருந்தால் ஜெபம் பண்ண தோணாது, நிறைய வசதி வாய்ப்பு இருந்தால் ஜெபம் பண்ண தோணாது, கர்த்தரை தேட தோணாது. ஏன் தெரியுமா? அது என்னை காப்பாற்றும். நம்ம வைத்திருக்கிற எதுவுமே நம்மை காப்பாற்ற முடியாது. நீங்கள் வைத்திருக்கிற எந்த பொருளும் மண்ணோடு வந்தது மண்ணிலே போகும், மண்ணிலிருந்து வந்தது மண்ணுக்கே போகும். நாமும் மண்ணிலிருந்து வந்தோம், சரீரம் மண்ணுக்கு தான் போகும். ஆனால் நம்மளோட உள்ள இருக்கு பாருங்க அந்த ஜீவாத்மா, அது மண்ணுக்கு போகாது. அதனால தான் அவன் சொல்றாரு, நம் கர்த்தரை தேடினா அந்த கர்த்தர் நம் யுத்த நாளில் என்ன செய்வார்? வெற்றியை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில ஜெயம் வேணுமா? வெற்றி வேணுமா? இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கொடுக்கிற ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். தோல்வி மேலே தோல்வி அடைந்து விட்டீர்களா? பயப்படாதீங்க. அவர் உங்களுக்கு, நீங்க இந்த உலகத்தில் எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் என்ன செஞ்சுச்சு? குதிரையை நம்பினீங்க, குதிரை போயிடுச்சு. இன்னைக்கு கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் என்ன செய்வார்? அதிசயங்களை செய்வார். நிறைய வசனங்கள் அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க ஆண்டவர் நம்புறீங்களா? நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, யுத்த குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தம் பண்ணப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம், அதை நாங்கள் தியானித்து பார்க்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய கரங்களில் இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. யுத்தம் ஆண்டவரே, குதிரையை நம்பி நாங்கள் இல்லப்பா, உம்மை நம்பி இருக்க உதவி செய்யுங்க. ஜெயம் கொடுக்கிற ஆண்டவரை நம்ப உதவி செய்யுங்க. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னைக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என் பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு வெற்றியை ஒரு வெற்றியையும் ஒரு பெரிய ஜெயத்தையும் கொடுக்க செபிக்கிறேன். பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாத்தையும் பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. In the name of Jesus. அப்படியே செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நீங்கள் குதிரையை நம்பாத, உலகத்தில் எதையும் நம்ப வேண்டாம், ஆண்டவரை நம்புங்கள். அங்கேதான் என்ன வருது? ஜெயம் கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.